ஹலோ, இன்றைக்கி தான் நாங்கள் ஆசைப்பட்ட மாதிரி மீன் கிடச்சது. போன ட்ரிப்பு 2 வாட்டி போனப்போ மீன் கிடைக்கவே இல்லை. ஏன்னா லேட்டாக போயிட்டு அதனால ஒரு காரணம். இந்த வாட்டி அக்கா ஞாயிற்றுக்கிழமை வரனால நேரமாக எந்திரிச்சு போயிட்டாங்க. ஏன்னா கூட்டமாக இருக்கும் இல்லையா, அதனால் போனப்போ கறியும் வாங்கிட்டு வந்துட்டா, மீனும் வாங்கிட்டு வந்துட்டா. ஏன்னா நாங்கள் 2-3 ட்ரிப்பு நிறைய வாட்டி கறி சாப்பிட்டுட்டோம். இருந்தாலும் மீன் வந்துட்டு வறுக்கிறனால பத்தாது இல்லையா, அதனால் அது சும்மா கிரேவி மாதிரி வச்சுக்கலாம்னு சொல்லி கறி வாங்கிட்டு வந்துட்டாங்க. எங்களுக்கு மீன் கிடைக்கலன்னா ரொம்ப வருத்தமாயிருச்சு. எங்கடா அவள் கடையை போகிறாளே, மீன் வாங்காமல் வந்துடுவோன்னு பயமாகவே இருந்துச்சு. பரவாயில்ல, மீன் வந்து நிறைய எக்ஸ்ட்ராவே வாங்கிட்டு வந்துட்டா, நல்லாவே சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக. அப்புறமா கறி குழம்பு வந்துட்டு நாங்கள் கேரளா ஸ்டைலில் வச்சோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி வைக்கிறனால இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மீனுமே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு வறுக்கிறது எல்லாமே தேங்காய் எண்ணெய் தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வச்சுட்டாங்க. திடீர்னு பார்த்து இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க 2 பேருமே. அப்புறம் மசாலாலாம் அரைச்சி மல்லித்தூள் மல்லியெல்லாம் போட்டு கறி குழம்பு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உருளைக்கிழங்கெல்லாம் போட்டாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கிச்சனில் ஒரே வேக்கடாக இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே கீழே போய் சாப்பிட்டுட்டோம். ஃபேன் காற்றுல உட்காந்து சாப்பிட்டுட்டோம். நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு போங்க. கறியா மீனா என்னன்னு சொல்லிட்டு போங்க. சாப்பிட்டதுக்கப்புறமா போய் தூங்கிட்டோம். அதனால் வீடியோ போட லேட் ஆயிடுச்சு. சாயங்காலம் எந்திரிச்சு பார்க்குறோம், நல்ல மழை. அப்புறம் சும்மா தான் நாங்கள் உட்காந்து பார்த்து நல்லா மழையிலே நனைஞ்சிட்டோம். இன்றைக்கி உங்கள் ஊரில் மழை பெஞ்சா கமெண்ட் சொல்லிட்டு.